அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க உறவுகளே, இன்றைய ஜும்மா தினத்திலே நாம் பார்க்கக்கூடிய ஒரு பாடம். நாமெல்லாம் நம்மை பரிசுத்தவான்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். நம்மை நாமே நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்கின்றோம். நம்மை பற்றிய ஒரு அச்சமோ ஒரு பயமோ நம்மிடத்தில் நிச்சயமாக கிடையாது. எந்த ஒரு நிலையாக இருந்தாலும் நம்மிடத்திலே இருக்கக்கூடிய நியாயத்தை மட்டும்தான் நாம் பார்ப்போமே தவிர நம்மை குறைக்கண் கொண்டு நாம் பார்த்ததே கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையும் அப்படி இல்லை. அவர்களுக்கு பின்னால் வந்த சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கையும் அவ்வாறு இல்லை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், நபியே உங்களை நீங்களே பரிசுத்தப்படுத்திக் கொள்ளாதீர்கள். நான் நல்லவன், நான் தான் சரியா இருக்கேன் அப்படின்னு நபியை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான், சொல்லாதீங்க என்று கூறுகின்றான். ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹுதைஃபத் இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சென்று ஒரு கேள்வி கேட்கிறார்கள். நம்ம உள்ளம்லாம் என்ன செய்யுது, அப்படியே புல்லரிக்குது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப பெரிய ஆளுன்னு சொல்லி பழைய பதிவுல நம்ம என்ன செஞ்சோம், பார்த்தோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முனாஃபிக்களுடைய லிஸ்ட், நயவஞ்சகர்களுடைய லிஸ்ட் எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்க, அவர்கள்ட்ட கொடுத்து வச்சிருந்தாங்க. அவ்வளவு பெரிய ஒரு சஹாபி, அல்லாஹ்விற்கு பிடித்தமான தோழர் ஹுதைஃபத் இப்னு யமான்ட்ட போய் கேட்கறாங்க, ஹுதைஃபத் இப்னு யமான் அவர்களே, அந்த முனாஃபிக்குடைய லிஸ்ட் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்திருக்காங்க இல்லையா, அந்த லிஸ்ட்ல வந்து என்னுடைய பேர் இருக்கான்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. தன்னை பற்றி எப்படி பயந்தார்கள் என்றால், நான் ஒரு முனாஃபிக்காக இருந்து விடுவேனோ என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயப்படுகின்றார்கள். நாம எப்படி இருக்கிறோம், நம்ம ரொம்ப பெரிய ஆளு, நம்மளை யாரும் என்ன செய்ய முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். கண்ணியமிக்க உறவுகளை, நம்மை நாமே குறை கண்டு பழகும் பொழுதுதான் நம்முடைய அந்தஸ்துகள் உயர்ந்து கொண்டே இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகரத்து அந்த வீதியிலே அவ்வளவு வேலைகளை செய்துவிட்டு என்ன சொன்னார்கள், யா அல்லாஹ், என்னுடைய பலகீனத்தையும் என்னுடைய சாதுரிய குறைவையும் என்றுதான் அல்லாஹ்ட்ட முறையிட்டாங்க. நான் ரொம்ப வேலையை பக்காவா முடிச்சிட்டேன், என் வேலை சூப்பர், அவங்க இஸ்லாத்துக்கு வரல, நான் என்ன பண்ண முடியும் என்று சொல்லவில்லை. தன்னைத்தான் பலகீனப்படுத்தி அங்கே குறிப்பிட்டார்களே தவிர தன்னை பெரியவராக அவர்கள் காட்டிக்கொள்ளவில்லை. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நம்மை பார்த்து நம்மை நாமே பயந்து நம்மை பரிசுத்தப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.